வணக்கம் நேர்களே, இது உங்கள் JAYAPLUS தொலைக்காட்சி வழங்கும் Achum Asalum நேரலை நிகழ்ச்சி. நாளேடுகளில் வெளிவந்து கொண்டிருக்கும் சூடான தகவல்களை எடுத்து அலசுவதே இந்த நிகழ்ச்சியின் நோக்கம். அந்த வகையில் இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் திரு எஸ் பி லக்ஷ்மணன் அவர்கள், பத்திரிகையாளர். சார் வணக்கம் சார். சொன்ன மாதிரி இன்னைக்கும் பரபரப்பாக நிறைய விஷயங்கள் நாளேடுகளில் பேசப்பட்டிருக்கு. அதில் வந்து முக்கியமான ஒரு விஷயம் வந்து நேத்தி வந்து தேமுதிக பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தாங்க. அதில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தேமுதிகவுக்கு உரிய இடங்களை வழங்கும் கட்சியுடன் நாங்கள் கூட்டணி வைப்போம் அப்படின்னு சொல்றாங்க. ஏடிஎம்கே வந்து ஆல்ரெடி பிஎம்கேவோட வந்து ஏழு இடத்துல வந்து கொடுக்கறதா சொல்லி அக்செப்ட் பண்ணி அவங்க கூட்டணி அமைச்சிருக்காங்க. பிஜேபியோட அஞ்சு கொடுத்துருக்காங்க. இல்லை என்ன பேசப்படுது, எதனால ஏடிஎம்கேவோட தேமுதிக இன்னும் வந்து அந்த இழுபறி நீடிக்குது அப்படின்னு பார்த்தா வந்து பிஎம்கேக்கே ஏழு இருக்கு அப்படிங்கும்போது டெஃபினட்டா ஏழுக்கு அதிகமா வந்து கேட்பதற்கு வாய்ப்பு இருக்கு, அதிமுக கொடுக்கவில்லைன்ற மாதிரியான ஒரு சில பேச்சுக்கள் கூட பரவலா இருக்கு. உங்களுடைய முதற்கட்ட கருத்து?
அது எந்த கட்சியும் எந்த கட்சியோட கூட்டணி சேரலாங்கிறது அந்தந்த கட்சியினுடைய உரிமை.
ம்
எங்களுக்கு இத்தனை இடம் வேணும், எங்களுக்கு இவ்வளோ பலம் இருக்குது அப்படின்னு சில பின்னணி தகவல்களை ஆதாரங்களோட அவங்களுக்கு புரிய வைக்கிற மாதிரி புரிய வச்சு கேட்குறதுலையும் தவறில்லை. அது அந்த கட்சியினுடைய இன்னொரு உரிமை அது.
ம்
ஆனால் நாம் எந்த அணியோட போகிறது அப்படின்னு அந்த கட்சிக்குன்னு ஒரு கொள்கை இருக்கும், சில கம்ஃபர்ட் லெவல் இருக்கும். அதன்படி பார்த்து கடந்த தேர்தல்களில் நடந்தது, யாரோட பேசுகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒரு திரைக்கு பின்னால் நடந்தது.
ம்
அப்படியே ஒருவேளை அது வெளியே தெரிஞ்சால் கூட கடந்த காலம் வரைக்கும் அதை மக்கள் ஒரு மாதிரி புரிஞ்சுக்கிட்டாங்க, ஏற்றுக்கிட்டாங்க, வேறு வழி இல்லாமல். ஆனால் இப்போது இவ்வளவு அருவருக்கத்தக்க அளவுக்கு, நான் ஏன் அருவருப்புன்னு சொல்கிறேன்னா, இப்போ தேமுதிகவே எடுத்துப்போமே, அவர்கள் அதிமுக அணியோடு பேசுவதை யாரும் குறை சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு அது பிடிச்சிருக்கு, அந்த வெற்றி பெற முடியும்னு அவங்க நினைக்கிறாங்க, போகலாம், தப்பு இல்லை. அதே நேரத்தில் திமுகவோடையும் பேசுகிறாங்க. இதைத்தான் அருவருப்புன்னு நான் சொன்னேன்.
ம்
மக்கள் இனிமேல் இதெல்லாம் வேடிக்கை பார்க்க மாட்டாங்க. ஏன்னா இரண்டும் நேர் எதிர் துருவங்களில் அமைஞ்சிருக்கிற அணி. ஒருத்தவங்க பிரத மீண்டும் பிரதமரையாக மோடியை அமர வைப்போம்னு பிரச்சாரத்தோடு முன் வருகிற அதிமுக அணி, இன்னொருத்தர் எந்த சூழலையும் மோடியை அமர வைக்க மாட்டோம்னு சொல்கிற திமுக அணி. அப்போ இரண்டு பேரோடும் பேசுகிறோன்னு சொல்லுகிற போதே, கேட்கிற போதே அது அருவருப்பாக இருக்குன்னு தான் இன்றைக்கி இளைஞர்கள் அதை பார்க்குறாங்க.
ம்
கடந்த காலங்கள் எப்படி எனக்கு தெரியாது, இனிமேல் அந்த மாதிரி இருக்காது. எங்களுக்கு யார் உரிய இடம் கொடுப்பாங்களோன்ற அந்த ஒற்றை வரியில நியாயம் இருக்குது. அது யார் வேணாலும் கொடுத்தோம், யார் கொடுத்தாலும் நாங்கள் வாங்கிக்குவோம்னு சொல்கிற போதே உங்கள் கட்சிக்கு கொள்கை இருக்கா, என்ன கொள்கையின் அடிப்படையில் நீங்கள் எதை நம்பி மக்கள்கிட்ட வரீங்க அப்படின்னு ஒரு கோபம் கலந்த கேள்வி மக்கள்கிட்ட இருக்கும். இன்னைக்கு எதிர்த்து பிரேமலதாவை நோக்கியோ
நிச்சயமா இந்த கட்சின்னு இல்லை சார், எல்லா கட்சியுமே கூட்டணி அப்படின்னு வைக்கும் பொழுது ஒருத்தரை ஒருத்தர் எதிரெதிர் துருவங்களா இருந்து திட்டுற இரு கட்சிகள் கூட கூட்டணி அப்படின்னா கூட்டணி அரசியல் லாபத்திற்காக கூட்டணி சேர்றாங்க.
இல்லை தான் சொன்னேன், கடந்த காலம் வரைக்கும் அதை மக்கள் ஒரு மாதிரி புரிஞ்சுக்கிட்டாங்க. இன்னைக்கு சமூக வலைதளங்களில் என்ன நடக்குதுன்னு ஒவ்வொரு ஒரு நிமிடமும் அவங்க கைக்கு போய் சேர்ந்துடுது. அதையெல்லாம் ஒரு அசூயையாக பார்க்குறாங்க அவங்க. அவங்களால ஏற்றுக்க முடியலன்றதான் நான் பப்ளிக்கோட பழகுறதுனாலையும் இப்போ எனக்கு கிடைக்கிற ஃபீட்பேக் வச்சு நான் அந்த கருத்தை சொல்கிறேன். என் கருத்தாக மட்டும் நான் அதை சொல்லலை.
ஏன்னா இப்படி எல்லாமா நடக்கும் அப்படின்ற விமர்சனங்கள் இப்போ பரவலாக வெளியில் வர ஆரம்பிச்சிருக்கு.
இல்ல, இந்த அதிமுக திமுக, அதாவது ஜெயலலிதா அம்மா, கருணாநிதி இவங்க இரு இருவரும் இருந்த போது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கம்மியா இருந்தது. இல்ல இல்ல அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாமா?
ஏன் இருந்தேன்னா அதுதான் அந்த ஆளுமைகளுக்கு இருந்த மரியாதை. இப்போது ஒரு ஒரு கோரிக்கையே கூட அவங்க கிட்ட வைக்கிற விதம் இருக்குல்ல, அது கொஞ்சம் டோன் டவுன் பண்ணி வைப்பாங்க. இப்போ இவங்க தானே கேட்டு பார்ப்போம் போட்டு பார்ப்போம் அப்படிங்கிற அந்த ஒரு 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 அந்த கம்ஃபர்ட் லெவல் கொஞ்சம் கூடி இருக்கு. பேரம் பேசுகிற கட்சிகளுக்கு யாருக்கிட்ட பேசுகிறோம், இவர்கிட்டான பேசுகிறோன்ற அந்த அலட்சியம், மரியாதை குறைவுன்னு நான் சொல்லலை, அவர்களை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் அலட்சியத்தோடு அணுகுவாங்க, அல்லது கொஞ்சம் கூடுதல் உற்சாகத்தோட தைரியத்தோடையும் இந்த சின்ன கட்சிகள் கூட அணுகிற சூழல் இன்னைக்கு இருக்குது. அதில் நான் தவறு சொல்லலை. ஆனால் நீங்கள் யாரு கூடயும் சேருவோன்னு இவ்வளவு வெளிப்படையாக சொல்கிற போது அதை மக்கள் ஒரு வித ஒரு வித ஒரு சங்கோச்சத்தோடு பார்க்குறாங்கன்னு நான் சொல்கிறேன். இதில் இன்னொரு விஷயம் மறைஞ்சிருக்கு. Tamilnadu டில் நாங்கள் மிக பிரம்மாண்டமான கூட்டணி அமைப்போம் அப்படின்னு பிஜேபி சவால் விட்டது.
ம்
அமித்ஷாவே சென்னையில் வந்து நின்றுக்கிட்டு அந்த சவாலை விட்டார். நாங்கள் அமைச்சு காட்டுவோம்னு சொன்னார். ஆனால் அவர்கள் பேசிய ஒரே கட்சி தேமுதிக தான்.
ம்
அந்த பிஜேபியின் கட்டுப்பாட்டில் அல்லது அவருடைய அந்த ஒரு ஒரு நல்ல உறவுல தேமுதிக இல்லைங்கிறது பிரேமலதா வார்த்தையிலேருந்து வருது.
ம்
அவர்கள் பிஜேபி மதிப்பதாக இருந்தால், அவருடைய ஒற்றை நோக்கம் மோடியை பிரதமராக்குவது தான் அப்படின்னு இருந்திருந்தால், நாங்கள் பேச்சு நடத்திட்டு இருக்கோம் இன்னும் முடியலன்றதோடு அவங்க நிறுத்தலை, நாங்கள் ரெண்டு பேரோடையும் பேசுகிறோங்கிறத சொல்றார். ஸ்டாலின் வந்து விஜயகாந்தை பார்த்தார், உடல்நலம் விசாரிச்சு அரசியல் பேசலைன்னு சொல்றார். பிரேமலதா அதே கூட்டத்தில் அதே சந்திப்புல அரசியல் பேசப்பட்டதுன்னு சொல்றார்.
சொல்றாங்க. ஆமா
அப்ப ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் போய் சொல்றீங்க, நான் கூட்டணியை பத்தி மட்டும் சொல்லல, மக்கள் கோவப்படுறாங்கன்னு எதுக்காக மறைக்கிறீங்க?
ஆமா
விஜயகாந்தனுடைய உடல்நிலையை அந்த வீடியோவை பார்த்தாலே எல்லாருக்குமே ஒரு மனசு கலங்க தான் செய்யும்.
ஆமா
அப்படிப்பட்ட மனிதரை உட்கார வச்சுக்கிட்டு அரசியலை மையமா வச்சு இப்படியே ரெண்டு பேரும் மாறி மாறி போய் சொல்றீங்க. ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் சொல்றதானே உண்மையா இருக்க முடியும்.
ஆமா
ஏன் இப்படி பொய் சொல்றீங்க? நான் அரசியல் பேசணும்னு சொல்லுங்களேன். இன்னைக்கு பிரேமலதா போட்டு உடைச்சிட்டாங்களே, அப்ப ஸ்டாலின் சொன்னது பொய்யான ஒரு கேள்வி வருதுல்ல.
ம்
இதையெல்லாம் சேர்த்து வச்சுதான் சொன்னேன், மக்கள் இதை ஒரு அருவருப்பா பாக்குறாங்கன்னு சொன்னேன்.
பார்க்குறோம். ம்
மற்றபடி யாரும் யாரோட கூட்டணி போட்டோம் அதை கேள்வி கேட்கிற உரிமை நமக்கு கிடையாது. அமைந்த பிறகு விமர்சிக்கிற உரிமை வேணா இருக்கு நமக்கு.
சார், அதே மாதிரி பொதுவாகவே இந்த தேமுதிகக்கு இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு அவங்களுடைய வாக்கு வங்கி எப்படி இருக்குது உங்களுடைய பார்வையில?
இல்லை, முதல் தேர்தலில் அதாவது கலைஞர் ஜெயலலிதா என்கிற இரண்டு ஆளுமைகள் இருந்த போதே மிக துணிச்சலாக அரசியலுக்கு வந்தவர் விஜயகாந்த், இன்னொருவர் சீமான்.
ம் நிச்சயமாக. ம்
ரெண்டு பேருக்கும் சித்தாந்தங்கள் வேற, அரசியல் நடத்துகிற பாணி வேற. ஆனால் விஜயகாந்தனுடைய ஸ்டைலை மக்களோட நெருங்கி வந்து அவர் பேசின அந்த கலோக்கியல் லாங்குவேஜை மக்கள் ரசித்தாங்க, அவருடைய துணிச்சலை மதிச்சாங்க. அதனால தான் அவருடைய கொள்கை என்னான்னு பெருசாக கேட்காமலேயே முதல் தேர்தலே பத்து சதவீதத்துக்கு நெருக்கி ஒரு ஓட்டு வாங்கினார்.
ம் ம்
ஆனால் அதை தக்க வச்சுக்கிறதுக்கு அவர் தவறிட்டார். அதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று, அவருடைய அதீத தன்னம்பிக்கை. இன்னொன்று, அந்த தன்னம்பிக்கை கூடிக்கிட்டு இருந்த அதே நேரத்தில் அவருடைய உடல்நிலை நலிவடைஞ்சது ஒரு இயற்கை கொடுத்த ஒரு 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 அசௌகரியமாக தான் பார்க்குறேன் நான். துணிச்சல் மிக்க அப்படி ஒரு தலைவருக்கு இந்த மாதிரி முக்கியமான ஒரு காலகட்டத்தில் உடல்நிலை நலிந்தது எனக்கு வருத்தமான ஒரு செய்தி தான். இது எல்லாமே ஒட்டுமொத்தமாக சேர்ந்து இன்னைக்கு அந்த கட்சி பழைய நிலைமையில இல்லை.
இந்த யதார்த்தத்தை உணர்ந்துக்கிட்டு இப்போ விஜயகாந்தினுடைய இடத்தை கிட்டத்தட்ட நிரப்ப போகிறது அவருடைய மகன் வந்திருக்கிறார். ஆனால் அவருடைய பேச்சில் முதிர்ச்சி இல்லைன்னு நான் பார்க்குறேன். ஏன்னா
இன்ஃபேக்ட் நேத்து முந்தானத்தி பேசின பொதுக்கூட்டங்கள்ல கூட மிக தரக்குறைவா பெரிய கட்சிகள் எல்லாம் விமர்சிச்சிருக்கிறார்.
ஆமாம், ஒருத்தர் ஒரு மேடையில் வந்து பேசணுன்னே அவர் அப்படியே முழுமையான அரசியல் தலைவராக மாறி பேசணும்லாம் நான் எதிர்பார்க்கல. ஆனால் நீங்கள் யார், யாருடைய மகன், உங்கள் அப்பா எப்படி நடந்துக்கிட்டாரு, எப்படி நட்புகளை மதித்தார், அரசியல் ரீதியாக கடுமையான சவால்களை விடுவார், ஆனால் நட்பை மதிப்பார். நான் அவரோட நான் பழகுனதுனால நான் சொல்கிறேன்.
ம்.
அவருடைய அம்மா பிரேமலதாவோடய நான் பழகியிருக்கிறேன். இந்த இரண்டு பேரும் இன்றைக்கி விஜயகாந்த் கண்டிக்கிற நிலையில் ஆலோசனை சொல்கிற நிலைமையில் இல்லை. ஆனால் பிரேமலதா எப்படி இதை அனுமதிச்சான்னு எனக்கு இன்றைக்கி ஆச்சரியமாக இருக்குது. ஒரு கூட்டத்தில் அப்படி பேசினா பரவாயில்ல, திருப்பி ரெண்டாவது கூட்டத்துலேயும் அதே மாதிரி கூட்டணி தலைவர்களை அல்லது தன்னுடைய தந்தையினுடைய உடல் நலத்தை மட்டும் விசாரிக்க வந்த சில தலைவர்களை அவர் ப பயன்படுத்தி விமர்சிக்கிற வார்த்தைகள் இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப எனக்கு ஆச்சரியமாகவும் வருத்தமாகவும் இருக்குது.
ம். ஆமா. ம். இந்த சமூக வலைதளங்கள்ல கூட அது பரவலா இப்ப பேசப்பட்டுட்டு வருது.
இப்படிப்பட்ட ஒரு நபரை நீங்கள் விஜயகாந்தினுடைய இடத்தை நிரப்புறதுக்காக பயன்படுத்துறதுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் மறுபரிசீலனை பண்ணணும், அல்லது அவரை இன்னும் கொஞ்சம் பக்குவப்படுத்தணும்.
ம்.
நீங்கள் இந்த மாதிரி சூழலெல்லாம் வச்சுக்கிட்டு கூட்டணிக்கு யாரும் வரலாம், நீங்கள் எங்களை காலடியில் வந்து விழுந்தீங்கிற வார்த்தைகள் பயன்படுத்துகிற போது நிஜமாகவே கூட்டணி பேச வர்ற தலைவர்களையும் கூட அது புண்படுத்த தான் செய்யும். மக்களும் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருப்பாங்க.
நிச்சயமா சார். அதே மாதிரி நேற்று வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய பிறந்த நாள் Tamilnadu முழுவதும் பரவலாக எல்லாராலையும் கொண்டாடப்பட்டது. அதிமுகவாலும் கொண்டாடப்பட்டது, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினராலும் கொண்டாடப்பட்டது. நேற்று வந்து இபிஎஸ் ஓபிஎஸ் அவர்கள் வந்து அம்மாவின் சிலைக்கு வந்து மாலை அணிவிச்சு மரியாதை செலுத்தியிருக்கிறாங்க. இதுல என்ன அப்படின்னா, அம்மா அம்மா என்று கூறிக்கொண்டு அம்மா வந்து வேண்டாம் அப்படின்னு புறக்கணித்த பல மத்திய அரசின் திட்டங்களை மத்திய அரசோடு இப்ப கைகோர்த்து கொண்டு நிறைவேற்றி கொண்டு இருக்கிறார்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினர். ஒரு பக்கம் அப்படி பண்ணிட்டு எங்களுக்கு அம்மா தான் எல்லாமே, அம்மா அம்மா அவர்கள் வழிதான் நாங்கள் நடக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து அம்மாவினுடைய பிறந்த நாளையும் மிக பிரம்மாண்டமான முறையில் கொண்டாடுகிறார்கள். இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்லை, பிறந்தநாளை கொண்டாடுறதையோ அவருடைய உருவப்படத்துக்கு சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துறதையோ நான் தப்புன்னு சொல்லலை. அது அவங்களுடைய அடிப்படை கடமைகளில் ஒன்று.
ம்.
ஏன்னா அவர்களை நிறைவேற்றுகிறார்களோ இல்லையோ அம்மாவுடைய ஆட்சி தொடர்றதா சொல்லிக்கிட்டாங்க. ஆனால் அதுக்கு ரெண்டு நாள் முன்னாடி அந்த கட்சியினுடைய தலைமை பொறுப்பை வகிக்கிற ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ் மதுரையில் அமித்ஷாவை போய் சந்திக்கிறார்.
ம். ஆ.
அவர் எப்படி நடத்தப்பட்டாருங்கிறத இந்த உலகமே பார்த்துச்சு.
ம்.
ஒரு அடிமை மாதிரி அவர் முன்னாடி சேவகம் கட்டி கையை தான் கட்டலை, ரேகிங் பண்ணுற ஸ்டூடெண்ட் மாதிரி ஒரு சீனியர் ஸ்டூடெண்ட்டு ஜூனியரை ரேகிங் பண்ணுற மாதிரி பண்ணி உட்கார வச்சுக்கிட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கலாம். ஒரு தோழமை கட்சி ஒரு கூட்டணியில் இணைந்த பிறகு ஒரு கட்சி இரண்டு கட்சியினுடைய சம்மந்தப்பட்ட கட்சியுடைய தலைவர்கள் பேசுறது தப்பு இல்லை. பேசுகிற விதம் ஒன்று இருக்குது. ரெண்டு பேருமே பெரிய தலைவர்கள். ஒருத்தர் மாநிலத்தை ஆளுகிற கட்சியோட தலைவர், இன்னொரு மத்தியில் ஆளுகிற கட்சியோட தலைவர். இவ்வளோ பேரை கூட்டி வச்சு முதல்ல பேசலாமா? இருபது பேரை வச்சுக்கிட்டு நீங்கள் முதல்ல இந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுக்கலாமா? இல்லை. மொழி பிரச்சனை இருக்குன்னா டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு ஒருத்தர் போதும்.
ம்.
ஓபிஎஸ்க்கு தமிழ் புரியும், அமித்ஷாக்கு இங்கிலீஷ் புரியும், ஹிந்தி புரியும். மூணு பேர் இருந்தாலே போதும். நீங்கள் நாங்கள் நடத்துகிறபடி தான் சொல்லணும், என்ன நீங்கள் நடந்துக்கிடணும், நாங்கள் நடத்துகிற கூட்டம்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் இருக்கணும், அதில் முதலமைச்சர் துணை முதலமைச்சரும் சுட் கம்முன்னு ஒரு கமாண்டிங் டோன் அதில் இருக்குது.
ஆமா. ம்
நீங்கள் வந்ததா தீரணும்னு. இது ஜெயலலிதா இருக்கும்போது சொல்ல முடியுமா? நான் அம்மாவை ஆட்சி நடத்துகிறோன்னு சொல்கிறீங்களா, அதில் பத்து பர்சன்ட் துணிச்சலாவது உங்களுக்கு வேண்டாமா? சரி, உடனே அமித்ஷாவுடைய எந்திரிச்சு போய் அமித்ஷா சட்டையை பிடிக்க வேண்டாம், கொஞ்சம் இருங்க சார், எங்களுக்குன்னு சில இது இருக்குது, எங்கள் கட்சியோட நிர்வாகிகளை நாங்கள் பேசணும். சரி, நீங்கள் நடத்துகிற கூட்டங்களுக்கு நாங்கள் வர்றோம், நாங்கள் நடத்துகிற கூட்டங்களுக்கு என்ன ஏற்பாடு, அதில் நீங்கள் யார் கலந்துக்குவீங்க?
ம் ம் ம்
ஓபிஎஸ் ஒரு வார்த்தை கேட்டு அந்த ஆடியோவும் சேர்த்து அந்த வீடியோவில் வெளிவந்திருந்தா இவங்களுடைய ஆளுமை தன்மையை நான் சந்தேகப்பட்டிருக்க மாட்டேன்.
ம்
அவர்கள் சொல்கிறத பூரா கேட்டுட்டு ஒரு மௌனமாகவே இருக்கிறார். அப்படிப்பட்ட ஓபிஎஸ் அந்த தலைமை பொறுப்பில் இருக்கிறதுக்கே வெட்கப்படணுன்றதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இந்த மனநிலையோடு இந்த செயல்பாடுகளை செய்து கொண்டு ஜெயலலிதாவுடைய படத்துக்கு போய் மாலை அணிவிக்கிற போது அவர்களே கூச்சப்படணும். சரி, போய் கொண்டாடுறீங்க, ரைட்டு. அதே தலைமை கழகத்தில் கடந்த தேர்தலில் அரசியல் ரீதியாக மோடி அவருக்கு அரசியல் நண்பர், உலகமே அறிஞ்ச செய்தி, ஜெயலலிதாவுக்கு ஒரு நண்பர் தான். ஆனால் மோடியா லேடியான்னு கேட்டு அரசியல் ரீதியாக அவரை எந்த இடத்துல வச்சாருங்கிறதையும் இந்த உலகம் பார்த்தது.
பார்த்தது. ஆமா
அப்படிப்பட்ட தலைவனுடைய பிறந்த நாளில் அந்த மோடியினுடைய படம் இருக்கிற ஒரு படத்தை திறக்கிறாங்க தலைமை கழகத்தில் வச்சு. இது அதிமுக தொண்டர்களை புண்படுத்துகிற செயல்.
ஆமா சார்.
மோடியை தனிநபரை நான் குற்றம் சொல்லலை, நீங்கள் வைங்க, சத்தம் இல்லாமல் வச்சிருக்கணும். ஜெயலலிதாவுடைய பிறந்த நாள்லையே அந்த படத்தை உலகறிய செய்கிற மாதிரி நீங்கள் ஏன் திறந்தீங்கிற கேள்வி ஒரு ஒரு அதிமுக தொண்டர் மனசுலயே இருக்கும்.
அதுவும் வந்து கழக அலுவலகத்தில் வைத்தது வந்து மிகப்பெரிய ஒரு கண்டனத்திற்குரியதாக தான் இருந்தது
ஒரே பிரதமருங்கிற முறையில் நீங்கள் வச்சீங்கன்னா அது என்னைக்கே வச்சிருக்கலாமே, நாளைக்கு வைங்க இன்னைக்கு வைங்க, பிறந்த நாளில் கொண்டு போய் வைக்கிறதுலேயே ஒரு உள்நோக்கம் இருக்கு. இவர்கள் அடிமைத்தனமாக தான் கட்சியை நடத்துறாங்கிற அந்த குற்றச்சாட்டுக்கு இவர்களே வலு சேர்க்கிறாங்க. அதுதான் நான் சொல்ல வந்தேன்.
சார். அதே மாதிரி வந்து விவசாயிகளுக்கு வந்து ஆண்டுக்கு வந்து ஆறாயிரம் ரூபாய் வந்து நிதி உதவி திட்டத்தை வந்து இந்த க மத்திய பட்ஜெட்ல வந்து அரசு வந்து மத்திய அரசு அறிவிச்சது. இடைக்கால பட்ஜெட்ல எழுபத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய் நிதியும் வந்து அதற்காக இம்மீடியட்டா வந்து ஒதுக்கியிருக்காங்க.
அதுக்கு
அது வந்து நேற்று முதல் வந்து அது முதல் தவணையாக வந்து ஒரு கோடி விவசாயிகளை வந்து தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு வந்து இரண்டாயிரம் ரூபாய் வந்து வழங்குவதாக அறிவித்து நேற்று முதல் அது ஆரம்பி ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது அந்த திட்டம். இது வந்து ஓட்டுக்கு வந்து லஞ்சம் கொடுக்கும் ஒரு திட்டம் அப்படின்னு வந்து ட்விட்டர்ல வந்து ப சிதம்பரம் அவர்கள் ஒரு கடுமையான விமர்சன விமர்சனத்தை வச்சிருக்காரு. இது வந்து இந்திய ஜனநாயகத்திற்கு ஒரு கருப்பு நாள், ஒரு பிளாக் டே அப்படின்னு சொல்லியும் ஒரு விமர்சனம் வச்சிருக்காரு.
அது ஏழ்மை நிலையில் வறுமை நிலையில் விவசாயத்தை தொடர முடியாமல் நிலையில் இருக்கிற எந்த விவசாயிக்கும் ஒரு நூறு ரூபாய் நிதி கிடைத்தாலும் அது வரவேற்கக்கூடிய விஷயம்தான், அதை நான் மறுக்கலை. ஆனால் அந்த விவசாயிகளை பற்றி கடந்த ஐந்து ஆண்டுகளாக கவலைப்படாமல் அவர்கள் டெல்லி தலைநகர் டெல்லியில் இருந்துக்கிட்டு பலவிதமான போராட்டங்களை நடத்திய போது அவருடைய பிரதிநிதிகளை கூட கூப்பிட்டு பேச மறுத்த பிரதமர் தேர்தல் வர்றதை மனசில் வச்சு ஒரு ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் நலிவடைந்த விவசாயிகளுக்கு கொடுக்குறாருன்னா ஒரு வகையில் அதை வரவேற்கலாம். ஆனால் நீங்கள் அறிவித்த நேரம் இருக்குல்ல, தேர்தலை மனசில் வச்சு தான் அறிவிச்சாங்க.
ஆமா.
சிதம்பரம் பயன்படுத்தி சிதம்பரத்தின் மீது பல விமர்சனங்களை நானே முன் வச்சிருக்கிறேன். ஆனால் நேற்று அவர் பயன்படுத்தின வார்த்தை சரியான வார்த்தை, இது ஓட்டுக்கான லஞ்சம்தான்.
ம்
அவர் சொன்ன கணக்குப்படி பார்த்தா நீங்கள் வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க.
ம்
ஒரு விவசாயினுடைய வீட்டில் குறைஞ்சபட்சம் நாலு பேர் அஞ்சு பேர் இருப்பாங்க, கணவன் மனைவி பிள்ளைங்கன்னு குறைஞ்சது நாலு பேர் அஞ்சு பேர் இருக்கிற போது நீங்கள் கொடுக்குற ஆறாயிரம் ரூபாய் கணக்கு போட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு அந்த குடும்பத்துக்கே பதினேழு ரூபாய் தான் கொடுக்குறீங்க.
பதினேழு ரூபாய் வச்சு என்ன பண்ண முடியும்? அப்போ உங்களுடைய உண்மையான நோக்கம் அந்த விவசாயினுடைய வறுமையை போக்குவது அல்ல, அவனுடைய பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு அவன் வேளாண் கடன் இருக்கு, அந்த கடனை கட்டு பண்ண கட்ட முடியல, திருப்பி செலுத்த முடியல, அதுக்கான வட்டியை கூட கட்ட முடியலன்னு பல நூறு பல ஆயிரம் விவசாயிகள் வருஷந்தோறும் தற்கொலை பண்றாங்க. மோடியினுடைய மாநிலத்துக்கு பக்கத்தில் இருக்கிற மகாராஷ்டிரால தான் கொத்து கொத்தா சூசைட் பண்ணிக்கிறாங்க. அதை பற்றி ஒரு கொள்கை முடிவெடுத்து அந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காணுறதுக்கு கடந்த அஞ்சு வருஷத்துல எந்த முயற்சியும் எடுக்காத மோடி இப்போ நாங்கள் ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறோம், அவங்க மேலே ஒரு பிரியம் வச்சு வர்றோம்னு சொல்கிறத மக்களும் விவசாயிகளும் நம்ப மாட்டாங்க.
நம்பல். ம்
அந்த விமர்சனத்தில் உண்மை இருக்குது. ஓட்டுக்கு கொடுக்கப்படுகிற லஞ்சம் தான். ஆனால் நான் திருப்பி சொல்கிறேன், மக்கள் கவனிக்கிறாங்க, மக்கள் கவனிக்கிறாங்கன்னு நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். அந்த மக்களில் விவசாயிகளும் அடக்கம். இவ்வளவு நாள் நம்ம மீது காட்டப்படாத கரிசனம் இப்போ ஏன் நம்மக்கிட்ட காட்டப்படுதுங்கிற அந்த பிரித்து அறிகிற அறிவு இன்னைக்கு விவசாயிகளுக்கு இருக்குது. இவர்கள் அந்த நோக்கத்துக்கு தான் கொடுக்குறாங்கன்னா அந்த நோக்கம் நிச்சயமாக நிறைவேறாது. நீங்கள் திருப்பி ஆட்சிக்கு வருவீங்களோ மாட்டீங்களோ அதை மக்கள் முடிவு பண்ண போகிறாங்க. அவர்கள் ஆட்சிக்கு வந்தாலும் சரி, அந்த காரியத்தை விமர்சிக்கிற சிதம்பரமாகட்டும், இதே சிதம்பரமும் நிதியமைச்சராக இருந்து விவசாயிகளுக்கு பெருசாக எதுவும் செய்யலை, அந்த விவசாயிகளை நசுக்கிற மாதிரி பல திட்டங்களை கொண்டு வந்தவர் தான் சிதம்பரம். இதை ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டாவது இதே சிதம்பரம் அங்கம் வகிக்கிற காங்கிரஸ் அரசு அமைந்தால் இனிமேலாவது விவசாயிகளுக்கு தேவையான நல்ல திட்டங்களை, பிரயோஜனமான திட்டங்களை, அர்த்தமுள்ள திட்டங்களை கொண்டு வாங்கன்னு தான் நான் சொல்ல விரும்புகிறேன். சும்மா இது வெறுமனே இவர்களும் பதில் விமர்சனம் பண்ணிட்டு போயிடுதோன்னு நிற்கக்கூடாதுன்னு சொல்கிறேன் நான்.
சார், அதே மாதிரி தேர்தலில் கைகோர்த்து நிற்கும் சுயநலவாதிகளை வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam வீழ்த்தும் அப்படின்னு வந்து கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. அதே மாதிரி எந்த காலத்திலும் பிஜேபியுடன் கூட்டணி இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வைக்கிறாரு. இதுவரைக்கும் கூட்டணி அப்படின்ற ஒரு விஷயமே அங்க நடக்கல. சார், மிகப்பெரிய கட்சிகளே வந்து ஒரு தேர்தல் அப்படின்னு வந்துட்டா கூட்டணியை நோக்கி நமக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் இதுல இருந்து வரும், நமக்கு மக்கள் ஓட்டு வங்கி இதனால நமக்கு ஒரு பெர்சன்ட் வருமா, அரை பெர்சன்ட் வருமா, கூடுமா அப்படின்னு பார்த்து ஒரு யாருடன் சேரலாம் அப்படின்னு யோசிக்கும் ஒரு நேரத்துல அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam சரி, TTV Dinakaran சார் அவர்களும் சரி, ஒரு ஒரு தைரியமான ஒரு எந்த ஒரு துணிச்சல்னே நான் கேட்கணும்னு நினைக்கிறேன், எந்த துணிச்சல்ல வந்து எந்த கூட்டணியும் இல்லாமல் தனியாக நிற்கிறார்கள்?
கூட துணிச்சலுக்கு காரணம் என்னன்னா, எதிரணிகள் அமைத்திருக்கிற அதே கூட்டணிகள் தான் அவருடைய துணிச்சலுக்கு காரணம். ஏன்னா நான் திருப்பி சொல்கிறேன், கடந்த காலங்களில் கூட்டணி எப்படி அமைஞ்சாலும் மக்கள் அது இருக்கிற கொள்ளில எது நல்ல கொள்ளின்னு பார்த்து தேர்ந்தெடுத்த கதை உண்டு.
ஆம்.
இனிமேல் அது நடக்காதுன்னு நான் ஏன் சொல்கிறேன்னா, முதல்ல திமுக கூட்டணி எடுத்துக்கோ. மெகா கூட்டணின்னு ஒன்று அமைச்சாங்க. அது பெயரளவில் தான் மெகா கூட்டணி. அந்த வாக்கு வங்கி அப்படியே இருக்குமாங்கிறது தெரியாது. ஏன்னா அந்தந்த கட்சியினுடைய தலைவர்கள், பெரிய தலைவர்கள் மறைந்த பிறகு அவர்கள் இருந்தபோது அந்த கட்சிகள் பெற்ற வாக்கு சதவீதம் இப்போது இல்லைங்கிறது ஆர்கே நகர்லேருந்தே ஒரு உரைகளில் பார்த்து நிரூபணம் ஆயிடுச்சு. ஆர்கே நகர் மாதிரியே Tamilnadu முழுக்க இருக்கும்னு நான் சொல்ல வரல, ஆனால் அது ஒரு உதாரணம் தான். மக்களுடைய மனநிலை அதுதான். நீங்கள் இல்லைன்னா இன்னொருத்தன் வந்துட்டா, இன்னொரு ஆளுமே எங்களுக்கு கிடைச்சிட்டாருன்ற மெசேஜ் ஆர்கே நகர் சொன்னது. கூடா நட்புன்னு சொல்லி ஈழத்தமிழர்களை கொன்றளித்த அந்த பிரச்சனையில எங்களை ஏமாத்திட்டாங்க, எங்ககிட்ட உண்மையாக நடந்துக்கிடலை அப்படின்ற குற்றச்சாட்டை கலைஞர் வெளிப்படையாக சொல்லி காங்கிரஸோட உறவை முறிச்சுக்கிட்டு வெளியில வந்தார். அப்போ எந்த அடிப்படையில் திருப்பி காங்கிரஸோட போனாங்கிற அந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் திமுகவுக்கு இருக்கு.
சமூக நீதியின் மீதே தாக்குதல் தொடுக்கிற மாதிரி பத்து சதவீத இடஒதுக்கீடு விஷயம் அமைஞ்சிருக்கு அப்படின்ற விஷயத்த திமுக இன்னைக்கு மேடைகளில் வைக்க போகுது பிஜேபிக்கு எதிராக. அந்த குரலை அவர் மேடையில் பேசிக்கிட்டு இருக்கிற போது அதே மேடையில் காங்கிரஸும் உட்காந்துருக்கும், மார்க்சிஸ்டும் உட்காந்துருப்பாங்க. இந்த இரண்டு கட்சிகளும் அந்த இடஒதுக்கீடு ஆதரித்த கட்சிகள்.
ம்
அவங்களுக்கு சில பிரச்சனைகள் அடிப்படையில் வட மாநிலங்களில் ஒட்டுமொத்த இந்தியா மனசில் வச்சு அவங்க அதை ஆதரிச்சிருக்கலாம். ஆனால் அந்த கோஷத்தை ஸ்டாலின் வைக்கிற போது இந்த முரண்பாடும் சேர்ந்துதான் வெளிப்படும். ஸ்டாலினை கடுமையாக விமர்சித்தவர் வைகோ, அவர் இன்னைக்கு அதே மேடையில் உட்காந்துருக்கிறார்.
ம்
இதுக்கெல்லாம் என்ன பதில்னு மக்கள் கேட்கிற போது பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் திமுகவுக்கு இருக்கு. இந்த பலவீனங்களை ஏற்கனவே இவங்க என்ன பண்ணாங்க, இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்காங்கிறதெல்லாம் மக்கள் கவனிக்கிறது ஒரு தைரியம் தினகரனுக்கு கிடைச்சது. அதிமுக தரப்புல ஜெயலலிதாவுக்கு நினைவு மண்டபம் கட்டுவது ஊழலுக்கு மணிமகுடம் சூட்டுவது போல, அது ஊழலின் சின்னமாக பார்க்கப்படும்னு அறிக்கை விட்டவர் டாக்டர் ராமதாஸ்.
ஆமா அப்படின்னு சொன்னாங்க. ஆமா ஆமா பாமக
அப்படிப்பட்ட ராமதாஸ் கூட கூட்டணி வச்சு அவர் கொடுக்குற விருந்துல போய் கலந்துக்கிறாங்க. இதை மக்களுக்கு முன்னாடி அதிமுக தொண்டர்கள் பார்ப்பாங்க. எப்படி அதிமுக தொண்டர்கள் இதை ஏற்றுக்குவாங்க? நீங்க பொதுவாகவே ஒருத்தர் அரசியல் ரீதியாக நீங்க ஆயிரம் விமர்சிக்கலாம், ஒரு தலைவர் மறைஞ்சிட்டா அவரை பத்தி விமர்சிக்கிறத நிறுத்திக்குவாங்க. தமிழர் பண்பாடு. அவர் எவ்வளவு பெரிய கிரிமினலாகவே இருந்தாலும் சரி, ஆனால் அவர் குற்றவாளி அல்லன்னு உச்சநீதிமன்றமே தீர்ப்பளித்த பிறகு மரணத்தின் அடிப்படையில் அவருக்கு மணி நினைவு மண்டபம் கட்டுவது ஊழலுக்கு மணிமகுடம் கடுமையான வார்த்தையை பயன்படுத்தினவர் ராமதாஸ். அந்த ராமதாஸோட கூட்டணி வைக்கிறாங்க. சட்டமன்றத்தில் ஜெயலலிதாவுடைய படத்தை திறக்கலாமா அப்படின்ற ஒரு கேள்வி வர்ற போது திறக்கவே கூடாதுன்னு சொன்னவர் விஜயகாந்த் அறிக்கை விட்டார்.
கூடாதுன்னு சொன்னவங்க. ஆமா.
இந்த இரண்டு கட்சிகளோடு நீங்க கூட்டணி அமைக்கிறீங்க, கூட்டணி அமைக்கிறதுக்கு பேச்சுவார்த்தை நடத்துங்கிற போது அதை தொண்டர்கள் ஏற்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட தொண்டர்கள் ஏற்கனவே எங்க பக்கம் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் வந்துட்டாங்கன்னு தினகரன் சொல்றதனுடைய அடிப்படையில தான் அவர் துணிச்சலா எதிர்கொள்றார் இந்த தேர்தலை.
ம்
இதை மக்களும் பார்க்கறதுனால மக்களை நம்பி நான் போறேன், கூட்டணிங்கிறது பெரிய கூட்டணின்னு இவர்கள் சொல்வதெல்லாம் மாயை தான், நிஜம் அப்படி அல்ல, கள நிலவரம் அந்த மாதிரி கிடையாது, பழைய வாக்கு வங்கி இல்லை, பழைய அரித்மேட்டிக் வேலை செய்யாதுன்னு இப்படி பல காரணிகளை அடிக்குதான் துணிச்சலோட களத்துல இறங்கியிருக்கிறார் தினகரன்.
ம் ம் ம்
இதை மக்கள் ரசிக்கிறாங்களாங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நம்ம
நிச்சயமா சார். அதே மாதிரி குறைந்தபட்ச இருப்பு தொகை வங்கியில் இல்லை என்றால் அபராதம் விதிக்கப்படும்ன்ற ஒரு ஒரு சட்ட விதியை வந்து நடைமுறைப்படுத்துறாங்க மத்திய அரசு. இந்த நடைமுறையை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கட்டாயமாக மாற்றுவோம், இந்த அபராதத்தை வந்து நாங்கள் திருப்பி தருவோம் அப்படின்னு சொல்றாரு காங்கிரஸை சேர்ந்த ப சிதம்பரம் அவர்கள். இது ஒரு கொள்ளை அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்றாரு.
அதாவது பொதுவாகவே ஏழை மக்களை நசுக்கிற பல விஷயங்களை செஞ்சவர் சிதம்பரம்.
ம்
அவரே இந்த அளவுக்கு திருந்தி சில விஷயங்களை பேச ஆரம்பிக்கிறாருன்னா மோடியினுடைய ஆட்சி எவ்வளோ மோசமாக இருந்திருக்குன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். நிஜமாகவே இது ஒரு பகல் கொள்ளை. என்னன்னா, நீங்கள் டிஜிட்டல் டிஜிட்டல் இந்தியான்னு மாறிடுச்சு, நீங்கள் எல்லாரும் முதல்ல பேங்க் அக்கௌண்ட்டோட லிங்க் பண்ணுங்க, ஆதாரை கொண்டு போய் அதில் இணைங்க, ஒரு ஒரு டிரான்சாக்ஷனையும் பேங்க் மூலமாக நடத்துங்க அப்படின்லாம் ஒரு பக்கம் பிரச்சாரத்தை பண்ணிக்கிட்டு, இன்னொரு பக்கம் மினிமம் பேலன்ஸ் வைக்கலன்னு சொல்லிட்டு நீங்கள் அதை பிடிக்கிறீங்கன்னா, மினிமம் பேலன்ஸ் இல்லை அப்படிங்கிற போதே அவனுடைய பொருளாதார சமூக சூழலை நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க. அவன் பரம ஏழைங்கிறதுனால தான் நீங்கள் குறிப்பிடுகிற அந்த ஐநூறு ரூபாய் கூட மினிமம் வச்சுக்க முடியல சில பேங்க்ல.
ம்
ஸ்டேட் பேங்க் மூணாயிரம் ரூபாய் சொல்கிறான் மினிமம் பேலன்ஸ் வைக்கணும்னு சொல்லிட்டு. கடந்த நிதியாண்டில் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுங்கிற அந்த ஒரு நிதியாண்டில் மட்டும் ஐயாயிரம் கோடி ரூபாய் அப்படி பெனால்ட்டியாக வசூல் பண்ணியிருக்கிறாங்க வங்கிகள், அஞ்சு வங்கிகள்.
ம்
அதில் பிரதான வங்கி எது தெரியுமா?
அரசின் வங்கி, அரசினுடைய பிரதான வங்கியாக கருதப்படுகிற ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அவர்கள் தான் ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பது கோடி ரூபா வசூலிச்சிருக்கிறாங்க.
ம்.
அடிமட்ட ஏழைகள்ட்ட இருந்து வசூலிச்ச பணம் இது. பகல் கொள்ளைன்னு சொல்லாம வேற எப்படி சொல்றது? எவ்வளவு தெரியுமா பெனால்ட்டி வசூலிக்கிறாங்க? ஐம்பது ரூபா, முப்பது ரூபா.
ம். ம்.
முப்பது ரூபாயை ஒருத்தவன் கையிலேருந்து நீங்கள் சுரண்டுறீங்கன்னா எப்படிப்பட்டவன் கையிலேருந்து சுரண்டுறீங்கிற அந்த அடிப்படை அறிவு இல்லாதவருடைய காரியம் தான் இந்த காரியம். ஏசி ரூமில் உட்காந்துக்கிட்டு ஏழைகளுடைய வழி தெரியாமல் முப்பது ரூபா அவன்கிட்ட இல்லைங்கிறனால நீ அவன் அந்த மினிமம் பேலன்ஸ் அவனால் மெயின்டைன் பண்ண முடியல. அந்த யதார்த்தம் புரிய வேண்டாமா? அந்த சமூக சூழல் புரிய வேண்டாமா? இதை அனுமதிக்கிற நிதியமைச்சர் எப்படி அவன், நீங்கள் ஆயிரம் திட்டங்களை மக்களுக்காக அறிவிங்க, மக்கள் அதை நம்புவாங்களா? முதல்ல நிதியமைச்சருக்கு தெரியாமலே இந்த இந்த சட்டமும் இந்த நடைமுறையும் அமல்படுத்தப்பட்டுச்சு. அவர்களுக்கு நல்லா தெரியும். ஐயாயிரம் கோடி ரூபாய் கொண்டு திருப்பி கொடுங்கன்னு இந்நேரம் மோடி ஒரு உத்தரவு போட்டுட்டு ஏழைகளுக்கு போய் அந்த பணத்தை கொடுத்துருக்கணும். நான் இதே சொல்றேன், ரெண்டாயிரம் ரூபாய் நேற்று கொடுத்தாங்க, கையில கொடுக்கல.
ம். ம்.
ரெண்டாயிரம் ரூபாய் அவருடைய வங்கி கணக்கில் செலுத்திருக்கிறாங்க.
ம்.
அந்த ரெண்டாயிரம் ரூபாய் அன்னைக்கு செலவுக்கு தானே கொடுக்குறீங்க. இன்னைக்கு காலையில் ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்துருவான். ஒரு ஒரு மாதம் அந்த கணக்கில் டிரான்சாக்ஷன் நடக்கலைன்னா அந்த நீ எந்த ஏழை விவசாயிக்கு ரெண்டாயிரம் கொடுத்தீங்களோ அதே ஏழை விவசாயிட்டு நீங்கள் முப்பது ரூபாயோ இல்லை ஐம்பது ரூபாயோ நீங்கள் பெனால்ட்டி கட்ட வாங்க போறீங்க. இது என்ன நியாயம்? யாரை ஏமாத்துற வேலை? நிஜமாவே அடிப்படையில் எல்லாருக்குமே புரியுது. இது இது மக்களை ஏமாற்றுகிற செயல். சிதம்பரம் இப்போ வாங்கின காசை திருப்பி கொடுப்போம்னு சொல்றாரு. திருப்பி கொடுக்குறது சந்தோஷம் தான். இது மாதிரி ஒரு காரியத்தை கூட இனிமேல் செய்யக்கூடாதுங்கிறது சிதம்பரமும் மனசுல வச்சுக்கணும், அவருடைய தலைமைக்கும் சொல்லணும். ஏன்னா அவர் அந்த மாதிரி காரியங்களை பல நேரங்களை செஞ்சவர் தான். சீர்திருத்தம்ங்கிற பேர்ல சிதம்பரமும் சாதாரண நபர் அல்ல, பல விஷயங்களை செஞ்சவர். இன்னைக்கு அவருடைய மனது மாறி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நிஜமாக சந்தோஷமா இருக்கு. இனிமேலாவது அவர் இது போன்ற விஷயங்களை அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் செய்யணும். சிதம்பரம் மீண்டும் ஆட்சிக்கு வராரோ இல்லையோ, பிஜேபி அரசாவது நீங்க ஏழை மக்கள் மீது இவ்வளவு நம்பிக்கை இருக்கிறதா, ஒரு பரிவு இருக்கிறதா காட்டுறீங்க. அது நிஜமாக இருந்தால் இந்த திட்டத்தை முதல்ல அடியோட ரத்து பண்ணணும்.
நிச்சயமா சார். அதே மாதிரி வந்து வாரிசு அரசியல் வந்து இருக்கவே கூடாது அப்படின்னு வந்து மக்கள் நீதி மய்ய தலைவர் கமலஹாசன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. தமிழக முன்னேற்றத்தில் உண்மையான நம்பிக்கை உள்ளவர்களுடன் மட்டுமே நாங்கள் கூட்டணி அமைப்போம் அப்படின்ற ஒரு வார்த்தையும் இங்க முன்வைக்கிறாரு.
இல்லை இல்லை அவர் வெளிப்படையாகவே எல்லாரும் தெரிகிற மாதிரி சில கூட்டணிகளுக்கு ஏற்பாடு பண்ணார், விரும்பினார், முயற்சி பண்ணார், நடக்கலை. அந்த விரக்தியினுடைய வெளிப்பாடாக அவர் சொல்லலாம். அது பெரிய குற்றமும் கிடையாது. ஏன்னா அவருக்குன்னு ஏதோ ஒரு கொள்கைன்னு அவர் ஒன்று வச்சிருக்கிறார். அது அவர் ஒரு பாதையில் போகிறதை யாரும் தடுக்க போகிறதில்ல. ஆனால் வாரிசு அரசியல் கூடவே கூடாதுன்னு சொல்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. நீங்கள் யாரை வேணாலும் கொண்டுட்டு வாங்க, அந்த வாரிசே இயல்பாக வந்தாலும் சரி, திட்டமிட்டு ஒரு வாரிசை திணித்தாலும் சரி, மக்கள் தான் அதை முடிவு பண்ணணும்.
ம். ம். ம்.
உங்ககிட்ட சரக்கு இருக்கா இல்லையான்னு மக்கள் முடிவு பண்ணிடுவான், அல்லது அவர்களே காணாமல் போயிடுவாங்க.
ம்.
திறமை இருக்கிறவங்க சர்வைவ் ஆவாங்க. இதை யாரும் திட்டம் போட்டு சொல்லி ஒரு சிலபஸ் கொடுத்து படிச்சுட்டு எக்ஸாம் எழுதிவாங்கங்கிறது இல்லை.
ம்.
அவர்கள் பிரச்சனையை எப்படி அணுகுறாங்க, இன்னாருடைய மகனாக இருந்தாலும் அதை அதை நினச்சிக்கிட்டு ஒரு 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 அலட்சியமாக ஒரு எதாச்சி அதிகாரமாக நடந்துக்கிறாரா, இல்லை நிஜமாகவே ஏழைகள் பக்கம் நம்பிக்கை வச்சு அவர்களுக்காக ஏதாவது திட்டங்கள் கொண்டு வராரா அப்படிலாம் மக்கள் கவனிப்பு. சந்திரபாபு நாயுடு மகன் அமைச்சராக இருக்கிறார், சந்திரசேகரருடைய மகளும் மகன்களும் அதிகார பதவிகள் இருக்கிறாங்க. அவங்க எப்படி நடந்துக்கிறாங்கன்னா அந்த தொண்டர்களும் அந்த மக்களும் பார்த்து தான் அவங்களுக்கு திருப்பி அதை கண்டினியூஸாக அவங்களை ஏற்றுப்பாங்களா இல்லை ஒரு தேர்தலோட விரட்டி அடிப்பாங்களாலாம் நம்ம பார்க்கணும். இது கொள்கை சார்ந்து எடுக்கிற முடிவு இல்லை, நடைமுறையில் தீர்மானிக்கப்படுகிற விஷயம். ஒரு வாரிசை ஏற்கலாமா வேண்டாமாங்கிறது. அது மாதிரி ஒரு வாரிசை நான் கொண்டுட்டு வரலாமா அரசியலுங்கிறது அந்த தந்தை எடுக்க வேண்டிய முடிவு.
ஒரு கட்சியினுடைய தலைவரோ ஒரு தனிநபரோ எடுக்கிற முடிவு அல்ல, அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் எடுக்கிற முடிவு. அந்த வாரிசு எப்படி நடந்துக்கிறாங்கிறத பார்த்து மக்கள் அதை அங்கீகரிக்கிறத வச்சு தான் இந்த முடிவு அமலுக்கு வருமே தவிர வேற யாரும் அதை முடிவு பண்ண முடியாது.
சார், இவங்களுடைய வாக்கு வங்கி எந்த அளவுக்கு இந்த வரப்போற தேர்தலில் பிரதிபலிக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
யாருடைய
மக்கள் நீதி மையத்தினுடைய வாக்கு வங்கி.
இல்லை வாக்கு வங்கின்னு அவர் இப்பதான் நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். நான் ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கிறேன், நான் ரஜினியையும் கமலையும் ஒப்பிடுகிற போது ரெண்டு பேரும் சம காலத்தில் அரசியலை பற்றி பேசினவங்க. ரஜினி வரலைன்னே போயிட்டார். ரஜினி வந்து
ஏன்னா நம்ம தமிழ்நாட்டினுடைய வரலாற்றில் வந்து எல்லாருமே வந்து திரைப்படத்துறையிலிருந்து வந்தவர்கள் இங்கே கோலோச்சியர் கோலோச்சி இருக்கிறார்கள் இல்லையா?
கோல் வச்சுனாங்கன்னா சும்மா அப்படியே அரிதாரம் பூசிட்டுலாம் வந்துடல. நீங்க எம்ஜிஆர் வந்தால் அவர் வெறும் நடிகராக மட்டும் பார்க்க முடியாது. அவருக்கு
இல்ல சார், அந்த மாஸ் அப்படின்ற ஒரு விஷயம் இன்னும் தமிழ்நாட்டுல இருக்கா?
அந்த மாஸ் ஏன் வந்துச்சுன்னு சொல்றேன் நான்.
ம்
வெறுமனே நடிகராக மட்டும் இல்லை, அவருடைய கலர், அவருடைய கரிஷ்மா அது மட்டும் இல்லை, அவருடைய துணிச்சலும் இருந்தது. நீங்க அவ்வளவு பெரிய இயக்கம் திமுக, திமுக இருக்கிறார், பொருளாளராக இருக்கிறார், எதிர்த்து கேள்வி கேட்டார்.
ம்
கேள்வி கேட்டால் என்ன நடக்கும்னு எம்ஜிஆருக்கு தெரிஞ்சுதான் கேள்வி கேட்டார்.
ம்
ஒரு கட்சி உடைகிற நேரத்தில் அந்த கட்சி தொடங்குறதுக்கு முதல் நாள், அந்த அதிருப்தி வெளிப்படையாக வெடி வெளிப்பதற்கு முதல் நாள் திருக்கழுக்குன்றத்தில் ஒரு பொதுக்கூட்டத்தில் எம்ஜிஆர் பேசுகிறார். நான் தான் திமுக, திமுகன்னா நான் தான் அப்படின்றார்.
ம் ம்
அது வெளிப்படையாக மேலோட்டா பார்த்தா திமிர் பேச்சா தெரியும். ஆனால் அதில் ஒரு துணிச்சல் இருந்தது. எதிர்த்து உட்காந்துருக்கவங்க பூரா திமுக காரங்க, திமுக பொதுக்கூட்டம் அது.
ம்
ஒருத்தன் எந்திரிச்சு கேட்டான், அப்போ நான் யாருன்னு கேட்டான். நீயும் சொல்லிக்கோ, நீயும் திமுகன்னு சொல்லிக்கோ, நான் சொல்றேன் நான் திமுகன்னு.
ம்
அந்த சொல்ற துணிச்சல் எம்ஜிஆருக்கு இருந்தது.
ம்
அந்த துணிச்சலை மக்கள் ரசிச்சாங்க. வெறுமனே நடிகராக மட்டும் அவரை பார்க்கல.
ம்
அந்த துணிச்சலோடு அதற்கப்புறம் ஏழைகள் மீது அவர் காட்டிய பரிவு, இந்த மாதிரி பல விஷயங்கள் தான் அவரோட ஆளுமையாக தொடர்ந்து வச்சிருந்து மரணம் வரைக்கும் ஆளுகிற தகுதியையும் வாய்ப்பையும் Tamilnadu கொடுத்தது. சும்மா ஒன்றும் கொடுத்துடல. நீங்கள் மக்களோடு மக்களுக்காக போராட்டம் நடத்தாமல் ட்விட்டர்லையும் ஏசி ரூம்லையும் ஒரு ஹால்லையும் கல்லூரிகளுடைய அரங்கத்திலையும் நடக்கிறது அரசியல் அல்ல.
ம்
இதை முதல்ல கமல் புரிஞ்சுக்கணும். அவர் அவருக்கு திறமையே இல்லை, அவருக்கு தகுதியே இல்லைலாம் நான் சொல்லலை. அவர் இன்னும் மக்கள்கிட்ட நெருங்கி வந்தாதான் மக்கள் எடை போடுவதற்கு வசதியாக இருக்கும். அவருடைய இன்டெலெக்சுவல் லெவல்ல இருந்து கொஞ்சம் இறங்கி வரணும்.
ம்
கிராமங்களை நோக்கி, ஏழை மக்களை நோக்கி உங்களுடைய மொழியை முதல்ல மாற்றுங்க, உங்களுடைய உடல் மொழியை மாற்றுங்க, உங்களை புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு சூழலை ஏற்படுத்தினாதான் மக்கள் உங்களை எடை போட வசதியாக இருக்கும்.
ம் ம்
அதன் பிறகுதான் அவருக்கு வாக்கு வங்கி இருக்கா இல்லை நம்ம இந்த தேர்தலான பார்க்க போகிறோம்.
பார்க்க போறோம் சார். அதே மாதிரி இப்போ ஸ்டாலினை கூட கடுமையா ஒரு சமீபத்துல விமர்சனம் செஞ்சாரு. கிராம சபை கூட்டங்கள் வந்து நான் நடத்தினதுக்கு அப்புறம் தானே நீங்க நடத்திருக்கீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கடுமையான விமர்சனங்களை கூட வச்சு.
இல்லை, நீங்கள் ஏன் கிராம சபை கூட்டம் நடத்தலைன்னு கேட்குற உரிமை கமலுக்கு இருக்குது.
ம்
ஆனால் நான் நடத்தினதை காப்பி அடிச்சு நடத்தினேங்கிறது கொஞ்சம் அதிகப்படியான விமர்சனம்.
ம்
திமுக விமர்சிக்கவே கூடாதுன்னு சொல்லல. கமல் சொன்ன அந்த டோன் தான் எனக்கு பிடிக்கலையே தவிர, அல்லது எனக்கு மாறுபட்ட கருத்து இருக்கே தவிர, அவர் சொன்ன கருத்து நியாயம்தான்.
இல்ல, அதை நம்ம துணிச்சல்னு எடுத்துக்க முடியாதா?
நீங்கள் இவ்வளோ ஏ துணிச்சல் இல்லை, அதே நீங்கள் சொல்கிற போதே வார்த்தைகளை கொஞ்சம் சரியாக பயன்படுத்து. நீங்கள் ரொம்ப கவனமாக பயன்படுத்துறதா நினச்சி அபத்தமாக சில விமர்சனங்களை சொல்லிடக்கூடாது. என்னை பார்த்து காப்பி அடிக்குங்கிறது கொஞ்சம் அதிகப்படியான வார்த்தை. நீ ஏன் நடத்தலை, இவ்வளோ நாளாக நீ என்ன பண்ணிட்டு இருந்த அப்படின்றோட நிறுத்தி இருந்தால் அதனுடைய வீரியம் அதிகமாக இருந்திருக்கும். நீ என்னை பார்த்து காப்பி அடிச்சேன்னா கிராம சபை கூட்டங்களுக்கு ஸ்டாலின் நடத்தாதவரே அல்ல.
எப்பயும் நடத்திட்டார். கலைஞரே எழுபதுல நடத்தினவர் தான்.
ஆம்,
இவரும் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த போது சில இடங்கள் நடத்தியிருப்பார். நீ காப்பி அடிச்சேங்கிறது ஒரு அர்த்தமற்ற வாதமாக இருக்குது. இவ்வளோ இந்த ஆண்டு இந்த இவ்வ இப்போ நீ மக்களை நோக்கி போனதுலேருந்து ஏன் கிராம சபை கூட்டம்லாம் நடத்தலை? ஆட்சியில் இருந்தால் தான் நடத்துவீங்களா? ஏன் எதிர்கட்சியாக இருந்தால் மக்கள்கிட்ட போக மாட்டீங்களா? அப்படின்ற விமர்சனங்களை கடுமையாக வச்சிருந்தாருன்னா அது நல்ல வீரியமிக்கதாக வலுவானதாக வாதமாகவும் இருந்திருக்கும். கூடவே என்னை பார்த்து காப்பி அடிச்சிங்கன்னு சொல்கிறப்ப அதான் வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்தணும்னு சொல்கிறேன் நான்.
நிச்சயமா சார். உங்களுடைய கருத்துக்களை இவ்வளவு நேரம் எங்களோட பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி. நேயர்களே, இத்துடன் Achum Asalum நேரலை நிகழ்ச்சி நிறைவு பெற்றது.